ஹாய் தமிழ் ஆக்டிவிட்டி. இங்கே நிறையா உயிரெழுத்துக்கள் அட்டைகள் இருக்கு. இதை நம்ம குறிலாவும் நெடிலாவும் பிரிக்க பிரிக்கலாமா? குறில் எழுத்தையும் நெடில் எழுத்தையும் சொடக்கு போட்டு கண்டுபிடிப்போமா? வெற்றிக்கா காமிக்க. உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பன்னெண்டு. இது ஏதாவது ஒரு அட்டையை எடு. இது என்ன எழுத்து?
ஓ.
சொடக்கு போட்டுட்டே இது என்ன எழுத்துன்னு சொல்லு.
ஓ.
எத்தனை சொடக்கு போட்ட?
ஒரு சொடக்கு.
ஒரு சொடக்கு போட்டா அது குறில், சரியா? தனுஷ்கா இங்க வா. இதுல ஏதாவது ஒரு அட்டையை எடு. இது என்ன எழுத்து?
ஏ.
சொடக்கு போட்டுட்டே இது என்ன எழுத்துன்னு சொல்லு.
ஏ.
எத்தனை சொடக்கு போட்ட?
ஒன்று.
ஒரு சொடக்கு போட்டா அது குறில், சரியா? ஜெபிஜி பண்வா. இல்லை ஏதாவது ஒரு கார்டு எடு. இந்த எழுத்து பேர் என்ன?
இ.
சொடக்கு போட்டுட்டே இந்த எழுத்து என்னன்னு சொல்லு.
இ.
எத்தனை சொடக்கு போட்ட?
ஒன்று.
ஒன்று போட்டா அது குறில், சரியா? அஸ்வந்த் வா. இல்லை ஏதாவது ஒரு கார்டு எடு. இது என்ன எழுத்து?
ஔ.
சொடக்கு போட்டுட்டே இது என்ன எழுத்துன்னு சொல்லு.
ஔ.
எத்தனை சொடக்கு?
ரெண்டு சொடக்கு.
ரெண்டு சொடக்கு போட்டா அது நெடில், சரியா? தனியா இந்த கார்டை.
மா நெடில் எழுத்து கார்டை தனியாக வைக்க சொல்கிறா.
அனிஷா இங்க வா. இதுல ஏதாவது ஒரு கார்டு எடு. இது என்ன எழுத்து?
அ.
சொடக்கு போட்டுட்டே இது என்ன எழுத்துன்னு சொல்லு.
ஒரு சொடக்கு.
இந்த எழுத்தை சொல்லிக்கிட்டே சொடக்கு போடு.
சொடக் எழுத்து சொல்லிக்கிட்டே சொடக்கு போடு.
அ. ஒரு சொடக்கு.
எத்தனை சொடக்கு போட்ட?
ஒரு சொடக்கு.
ஒரு சொடக்கு போட்டா அது குறில், சரியா? பேசிக்காவா? இதுல ஏதாவது ஒரு அட்டை எடு. இந்த எழு இந்த எழுத்து பேர் என்ன?
ஆ. ஆ.
சொடக்கு போட்டுட்டே இது என்ன எழுத்துன்னு சொல்லு.
ஆ.
எத்தனை சொடக்கு போட்ட?
ரெண்டு சொடக்கு.
ரெண்டு சொடக்கு போட்டா அது நெடில், சரியா?